ஆதி மூல சத்குரு வீரபோக வசந்தராயர் கல்கி மகான் ஸ்ரீ மகாலட்சுமி சுவாமிகளுடைய இந்த பரணி தீபம் தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகம் மட்டுமல்ல, எல்லோரும் ஒவ்வொரு வழியில தீபம் ஏற்றுவார்கள். ஒளி வந்தால் சரி, அதில் அருள் கிடைக்கட்டும் என்றுதான் இந்த வருடந்தோறும் இந்த கார்த்திகை மாதத்தில் வருகின்ற மூன்று நாள் தீப ஒளி உலகெங்கும் வீசட்டும். ஆன்மாக்கள் எப்படி உயிர் ஒளியாக இருக்கின்றதோ அதேபோல் நம்முடைய இல்லங்களிலும் ஆலயங்களிலும் தெருக்களிலும், அதாவது வீதிகள் வீதிகள் எங்கும் அருள் ஒளி பிரகாசமாக இருக்கட்டும் என்று சொல்லி எல்லோரும் ஏற்றுகிறார்கள். நல்லெண்ணத்தோடு நல் மனதோடும் இறைவனுடைய மகாலட்சுமியை கடாட்சம் வேணும் என்பதை மனதில் நினைத்துக் கொண்டு ஏற்றுங்கள். மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். ஏனென்றால் கார்த்திகை மாதத்துக்கு ஒரு மிக சிறப்பு என்னவென்று கேட்டால், கார்த்திகை மாதத்தில்தான் மகாலட்சுமி ஜனனமான நாள். பரணி என்று சொன்னால் சுக்கிரன், சுக்கிரன் என்று சொன்னால் மகாலட்சுமி. மகாலட்சுமி கடாட்சம் இல்லை என்று சொன்னால் வாழ்க்கையில் எந்த விசேஷமும் ஒரு இருக்காது. அதாவது கடாட்சம் என்பது தீப ஒளி, அருளொளி, நமது செல்வ சிறப்பு, செல்வங்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதா பரணி என்று சொல்றாங்க. அதான் மகாலட்சுமியுடைய அருள் கடாட்சம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். மகாலட்சுமி சுவாமிகள் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்கட்டும் என்று சொல்லி அனைவருக்கும் தீப ஜோதி திருநாள் ஜொலிக்கட்டும் என்று சொல்லி ஆசீர்வதிக்கின்றேன். வாழ்க சத்தியம், ஜெயிப்பது நிச்சயம், வாழ்க தமிழ்.